Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Net cloth fixing எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிளான ஸ்லீவ், Net cloth ஃபிக்ஸிங்லேயே சிம்பிளான ஸ்லீவ் எப்படி பண்ணுறது அப்படின்னு அந்த வீடியோவையும் சேர்த்து பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக நெட் கிளாத்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எந்த டவுட்டுமே இல்லாமல் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ரஃப்பாக சும்மா ஹேண்டில் சும்மா நான் வந்து வந்து ஒரு ஸ்லீவு அப்புறமா நெக் போர்ஷன்ஸ் எல்லாமே வரைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லீவில் நமக்கு வந்து நெட் போர்ஷன் கேட்டிருக்காங்க. இதே சில பேர் இந்த மாதிரி நெட் போர்ஷன் கேட்பாங்க, சில பேர் இந்த மாதிரி நெட் போர்ஷன் கேட்பாங்க. அதே மாதிரி நெக்கில் இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் நெட்டு, இந்த வி ஷேப்பில் மட்டும் நெட்டு, இந்த மாதிரி ஷேப்பில் நெட்டு, இந்த மாதிரி எந்த இடத்துல நெட்டு கேட்டாலும் சரி சேம் மெத்தட்ஸ் தான். ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு தேவையானதை ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ்லையோ நெக்லையோ என்ன பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட கிளாத் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதாவது Net cloth வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம க்ளீ கீழே வந்து ட்ரா பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கு வந்து கண்டிப்பாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால தெரியும். அதை அதுக்கு மேலே நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தை எடுத்துட்டோன்னா நம்ம வந்து நெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து நான் உங்களுக்கு ஜஸ்ட் இது வந்து ஜஸ்ட் புரிகிறதுக்காக சொல்லியிருக்கேன். இது வந்து எல்லா நான் வந்து கா செஞ்சு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இது வந்து எந்த ஜஸ்ட் காமனாக நம்ம போடுற நெட் பேட்டர்னை மட்டும் நான் உங்களுக்கு ட்ரா பண்ணியிருக்கேன். எந்த இடத்துல நமக்கு வந்து நெட் தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெட்டை வச்சுட்டு நீங்கள் கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கரெக்டாக நம்ம ஒரு அஞ்சு இன்ச் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கிராஸாக நம்ம வந்து வரைஞ்சிருக்கோம். ஓகேவா? வேறு எதுவும் பண்ணல. உங்களுக்கு என்ன டிசைன், எனக்கு கஸ்டமர் கேட்டது இந்த டிசைன். ஸோ நான் இதை வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எது வேணால் வரைஞ்சிக்கலாம். கிளாத் ரொம்ப மைல்டாக இருக்கிறதுனால கிளாஸ் மார்க்கிங் பென்சில் யூஸ் பண்ணாமல் நான் வந்து இந்த மார்க்கர் வச்சு ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு ஸ்லீவோட எந்த போர்ஷன்லையோ நெக்கோட எந்த போர்ஷனில் உங்களுக்கு நெட் ஃபேப்ரிக் கஸ்டமர் கேட்டிருக்காங்களோ அந்த இடத்துல நீங்கள் நெட்டை தேவையான அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக வைக்காமல் கொஞ்சம் எக்ஸ்டர்னாகவே கிளாத் விட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்ம பின்னு, அதாவது பால் ஹெட் பின் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் வந்து சைடில் பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி தான் நல்லா இழுத்து பின் பண்ணணும், சரியா? அதாவது லூஸாக இருக்கிற மாதிரி வச்சு பின் பண்ணாமல் நல்லா டைட்டாக கிளாத்தை இழுத்து நீங்கள் வந்து பின் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நெட் ஃபேப்ரிக்கை சுற்றி உங்களுக்கு எந்தெந்த இடத்துல பின்ஸ் தேவைப்படும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல எல்லாமே நீங்கள் வந்து பின்ஸ் கொடுக்கணும். அதாவது டைட்டாக இருக்கணும் கிளாத், அதனால் கேப் இல்லாத அளவுக்கு பின்ஸ் வந்து நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த எல்லா இடத்துலையும் பின்ஸை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
நெட் ஃபேப்ரிக்கை சுற்றி ஸ்ட்ராங்காக பின் பண்ணி முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட டிசைன் இருக்குல்ல, நம்ம நமக்கு என்ன டிசைன் தேவைப்படுதோ அதை சுற்றி கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட்டு டூ லைன்ஸ் வந்து என்ன பண்ணுறோம், ஜரியில் த்ரெட் ஒர்க்கு கொடுக்க போகிறோம். ஜரி த்ரெட்டில் ரெண்டு லைன் நம்ம வந்து கொடுக்குறோம், வேறு எதுவும் பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டபுள் செயின் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம மெயின் கிளாத்தை வந்து பிரித்து எடுக்கணும் இல்லையா, அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எக்ஸஸாக, அதாவது நமக்கு தேவையில்லாமல் எக்ஸஸாக இருக்கும்ல அந்த கிளாத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க.
டக்குன்னு நம்ம ஒரு லைன் மட்டும் செயின் ஸ்டிச் கொடுத்துருந்தா பெரிய வாய்ப்பு இருக்குது.
அதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கை நம்ம வந்து டேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக்கை கட் பண்ணிக்கலாம்.
இதே டபுள் செயின் ஸ்டிச் கொடுத்துருந்தோம்னா நமக்கு இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். சரியா?
அதாவது இந்த Net cloth வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப, அதாவது ரொம்ப கவனமாக பண்ணணும். நீங்கள் லேசாக தப்பு பண்ணாலும் சரி Net cloth damage ஆயிரும். ப்ளஸ் என்ன அப்படின்னா நம்மளால் திருப்பி அதை வந்து சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பின்னாடி திருப்பி ஃப்ரேமை வந்து பின்னாடி திருப்பி போட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் எக்ஸஸாக இருக்கிற கிளாத் அப்படிங்கிறதுனால பெரிய சிசர் வச்சு கட் பண்ணுறேன்.
திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து மெயின் கிளா கிளாத்தை வந்து கட் பண்ண ஆரம்பிக்கணும்.
ஆனால் நீங்கள் அப்படி கட் பண்ணக்கூடாது, இதுக்குன்னு கட்டர் தனியாக வச்சு யூஸ் பண்ணணும்.
சரியா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கிளாத்து மெயின் கிளாத்தை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்படி எடுத்து நீங்கள் வந்து நீடில் வச்சு பிடிச்சிக்கோங்க. அதாவது இப்படி பிடிச்சிட்டு இது வந்து நெட்டோட கனெக்ட் ஆகிருக்கா அப்படின்னு பார்க்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், Net cloth கட் பண்ணும், அதாவது Net cloth fix பண்ணும்போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். டேமேஜ் ஆகிட்டாலும் இல்லை திருப்பி ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அது சரியாகவே வராது. ஏன்னா இது ஃபுல்லாக ஹோல் ஆயிரும், நம்மளால் ஃப்ரேமில் மாட்ட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டே மெயின் கிளாத்தை கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணிடணும். அப்போ நமக்கு Net cloth வந்து சேஃப்டியாக இருக்கும். அப்படி தின் திருப்பி பின்னாடி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு தெரியுதா, நமக்கு கீழே அந்த மெயின் கிளாத்தில் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த நீடில் பிடிச்சிருக்கு. ஸோ அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பிங்க. சரியா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சென்டரில் இருந்து நம்ம வந்து இப்படி அந்த கிளாத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மெயின் மெயின் கிளாத்தை மட்டும் எடுத்துட்டு மெதுவாக என்ன பண்ணுங்கள், கட் பண் கட் கொடுக்க ஆரம்பிங்க. சரியா? நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மெயின் கிளாத்தை மட்டும் பிடிச்சு வச்சுட்டு நம்ம வந்து கவனமாக கட் பண்ண ஆரம்பிக்கணும். சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பொறுமையாக கவனமாக பண்ணுங்கள். அதாவது நமக்கு ஒன்றுமே அவசரம் இல்லை, சரியா? பொறுமையாக எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக பண்ணுங்கள். ஷார்ப் எட்ஜஸ் வர்ற இடத்துலலாம் கவனமாக கட் கொடுங்க, ஓகேவா? நமக்கு தேவை நமக்கு நெட்டில் வந்து எந்த டேமேஜும் வந்துடக்கூடாது, ஓகேவா? சைடில் லைட்டாக கிளாத் இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, அக்யூரேட்டாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து நெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் லைட் லைட்டாக அந்த எட்ஜஸில் மட்டும் தெரியும்.
ஸோ பார்த்து மெதுவாக கவனமாக கட் பண்ணி எடுங்க.
நம்ம இதுக்கு மேலே பர்ஃபெக்டாக கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
பொறுமையாக கட் பண்ணால் நல்லா நீட்டாக வந்துடும்.
எதனால் அப்படின்னு சொல்கிறேன்னா, ரொம்ப ஒட்டி நீங்கள் கட் பண்ணாலும் மேபி நம்ம பிகினர் அப்படிங்கிறதுனால இந்த செயின் ஸ்டிச்சும் ப்ளஸ் நம்மளோட நெட் ஃபேப்ரிக்கும் பிரிஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப ஒட்டி கண்டிப்பாக கட் பண்ண வேண்டாம். லைட்டாக எட்ஜஸ் விட்டுட்டே நீங்கள் கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே ஸ்டிச்சஸ் வந்து கொடுப்போம் இல்லையா, அதனால் அது வந்து கம்ப்ளீட்டாக மறைஞ்சு போயிடும். இது கொஞ்சம் கிளாத் கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் அந்த நூல் நூலாக கிளம்பி வந்திருக்கு பாருங்கள். அடியில் அது உங்களுக்கு தெரியுதா? அதே மாதிரி நெட் ஃபேப்ரிக் கட் பண்ணுறது ரொம்ப ஒரு என்னது கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான். நீங்கள் லேசாக எதுவும் தப்பு பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு நெட்டு கட் ஆயிரும். கட் ஆகிட்டுனா நம்ம டேமேஜ் பண்ணதை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நான் அப்படி ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன், நெட் ஃபேப்ரிக் கட் ஒர்க் பண்ணும்போது நெட்டில் வந்து ஹோல் விழுந்துட்டுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக நெட்டை எடுத்துகிட்டு திருப்பி அட்டாச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். அதாவது நம்ம தான் இந்த இதை வந்து ஜஸ்ட்டு கட் பண்ணாலே கட் ஆயிரும் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஹோல் ஆயிடுச்சு, என்னால் ஃப்ரேமில் மாட்டவே முடியலை, ப்ளஸ் திரும்பி ஒர்க் பண்ணவே முடியலை. ஸோ ஹோலாக கிளாத்தே வேஸ்ட் ஆயிடுச்சு இல்லையா. அதனால் நீங்கள் கட் ஒர்க்காக இருந்தாலும் நெட் கிளாத் நெட் கிளாத்தில் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல்ல கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். சரியா? அந்த மாதிரி நெட்டில் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன ஹோல்ஸ் விழ தான் செய்யும். ஏன்னா நெட் ஃபேப்ரிக் ரொம்ப ஒரு லேசாக தான் இருக்கும். அதனால் சின்ன ஹோல் விழுந்தால் பரவாயில்ல, பெருசாக ஹோல் எதுவும் விழுந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ரொம்ப கவனமாக ஃபஸ்ட்டே பண்ணிடுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை வந்து நெக்காக இருக்கட்டும் ஹேண்டாக இருக்கட்டும் அதை கீழே ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நெட் ஃபேப்ரிக்கை வச்சுட்டு ரெண்டு லைன் செயின் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பேக் சைடு திருப்பி நீங்கள் வந்து மெயின் கிளாத்தை மட்டும் ஒரு நான் வந்து இப்போ வந்து நம்மளோட நீடில் வச்சு எடுத்தேன் இல்லையா, நீங்கள் எதை உங்களுக்கு எந்த கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அதை வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட்டர் இதுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. அதை வச்சு கட் பண்ணி மெதுவாக, ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை, பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை நம்பி அவங்களோட கிளாத்தை கொடுக்குறாங்க இல்லையா, ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள், நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நெட் நெட் மெயின் கிளாத்தை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச் கொடுத்து இதை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நெட்டை கம்ப்ளீட்டாக அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல்லாக ஜிக்ஸாக் ஸ்டிச் கொடுத்து முடிக்க போகிறோம். இதுவுமே நம்மளோட நெட்டு கிளாத்து கிளாத்தோட அட்டாச் ஆகி பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்காக சைடில் கொஞ்சம் எட்ஜஸ் எல்லாம் தெரியும் இல்லையா, அதுவும் கொஞ்சம் கவர் ஆயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இனிமேல் இதில் சிம்பிளாக ஒரு ஒர்க் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு வந்து ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க.
அதாவது ஒரு லைன் வந்து சுகர் பீட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் எம்எம் ஒரு சுகர் பீட்ஸ், மறுபடியும் ஒரு லைன் சுகர் பீட்ஸு.
ஜிக்ஸாக் ஸ்டிச் தெரியாதவங்க நம்மளோட ப்ளேலிஸ்ட்டை நம்ம ஃப்ரீ கிளாஸ் போட்டுட்ருக்கோம், போய் பார்த்துட்டு வாங்க. ஓகேவா?
இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு சின்னதாக சிம்பிளாக தான் கொடுக்க போகிறோம்.
கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஜிக்ஸாக் ஸ்டிச் கொடுத்துருக்கோம்.
இதே டிசைனை இந்த மேலே உள்ள பார்ட்டில் கொடுக்க போகிறோம். மேலே புட்டாஸ் கவர் பண்ணி நம்ம இந்த டிசைனை முடிக்க போகிறோம். அவங்க வந்து சிம்பிளாக தான் ஒர்க் கேட்டிருக்காங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இனி எப்படி போடுறதுன்னு பார்ப்போமா?
ஃப்ரெண்ட்ஸ், சுகர் பீட்ஸ் வந்து எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு லைன் கொடுக்க போகிறோம். சுகர் பீட்ஸ் நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருக்கேன், ரெண்டு ரெண்டு பீடாக போட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அது வந்து நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லைன் கம்ப்ளீட்டாக சுகர் பீட்ஸ் தான் கொடுக்க போகிறோம். ஓகேவா? வேறு எதுவும் பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் லைனில் ஒரு த்ரீ எம்எம் ஒரு சுகர் பீட், ஒரு த்ரீ எம்எம் ஒரு சுகர் பீட்னு சொல்லி நம்ம செகண்ட் லைனை போட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம். அகெயின் தேர்ட் லைனில் மறுபடியும் சுகர் பீட்ஸ் ஒரு லைன் கொடுக்க போகிறோம். நெட்டில் நான் இது மட்டும்தான் ஒர்க் பண்ணுறேன். இதே சேம் மெத்தட் தான் அந்த ஷார்ப் எட்ஜஸ் வருது இல்லையா, அந்த இடத்துலையுமே ஒரு லைன் சுகர் பீட், ஒரு லைன் த்ரீ எம்எம், ஒரு லைன் சுகர் பீட், இந்த மெத்தடையே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறேன். வேறு எதுவும் பண்ணல. இதுதான் கம்ப்ளீட்டாக இந்த ஒர்க்கை. அகெயின் புட்டாஸ் ஒர்க் கொடுத்து நம்ம இந்த ஸ்லீவை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சுகர் பீட்ஸ் ரெண்டு ரெண்டாக போட்டு ஒரு லைன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த நெட் ஃபேப்ரிக்கில் உள்ள ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். அகெயின் நம்ம மேலே வந்து இதே டிசைன் தான், ஒரு லைன் சுகர் பீட், ஒரு லைன் த்ரீ எம்எம், ஒரு லைன் சுகர் பீட், இந்த சேம் மெத்தடையே தான் மேலேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெட் போர்ஷனில் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு மேலே வந்துட்டோம். மேலேயும் அகெயின் நான் சொன்ன சேம் டிசைனில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு லைன் சுகர் பீட்ஸ் கம்ப்ளீட்டாக அந்த மேலே உள்ள இடத்துல கம்ப்ளீட்டாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லைன் வந்து சுகர் பீட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் லைனில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சுகர் பீட் ஒரு த்ரீ எம்எம், ஒரு சுகர் பீட் ஒரு த்ரீ எம்எம், இந்த சேம் ப்ராசஸ் தான் செகண்ட் லைனில் கம்ப்ளீட்டாக கொடுத்து முடிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக ஒரு லைன் நம்ம வந்து சுகர் பீட்ஸ் கொடுத்துக்க போகிறோம். ஓகேவா? இது கம்ப்ளீட் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம புட்டாஸ் ஒர்க் கொடுத்து இந்த ஸ்லீவை முடிச்சுக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், புட்டாஸ் ஒர்க் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளிப் ஸ்டோன் வச்சுருக்கேன். ஓகேவா? கிளிப் ஸ்டோன் எடுத்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ எம்எம், ஒரு சுகர் பீட், ஒரு ஜமிக்கி இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த புட்டாஸ் ஒர்க் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் புட்டாஸ் ஒர்க்கு போட்டு இந்த ஸ்லீவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் யூஸ் பண்ணியிருக்கிற புட்டாஸ் ஒர்க்கை உங்களுக்கு வந்து தனியாக ஒரு கிளாத்தில் நான் போட்டு காமிக்கிறேன்.
ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
எதனால் அப்படின்னா என்கிட்ட இந்த லைட் செட்டிங் அதெல்லாம் கிடையாது. நான் வந்து ப்ளவுஸ் ஒர்க் பண்ணும்போது நைட்டு தான் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ வீடியோ எடுத்திருந்தேன், உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சான்னு தெரியலை. ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு வந்து திரும்பி அந்த புட்டாஸ் ஒர்க் மட்டும் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். நீ அதுக்கு நம்ம எப்போ மாதிரி பீட்ஸ் ஒர்க்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில் தான் எடுத்திருக்கோம். த்ரெட்டை மேலே எடுத்துக்கிட்டோம், சரியா? எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கிளிப் ஸ்டோன் தான் வைக்க போகிறோம். நான் வந்து ஸ்லீவில் கிளிப் ஸ்டோன் வச்சுருந்தேன். அந்த நம்மளோட பேக் நெக் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஸ்டோன் ஒட்டியிருந்தோம். ஸ்டோன் வந்து உங்களுக்கு வந்து எப்படி ஒட்டுறதுன்னு தெரியும். கிளிப் ஸ்டோனை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா? இந்த ரெண்டு ஹோல்ஸுக்கு நடுவில் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுக்கணும். இந்த மாதிரி தான் கிளிப் ஸ்டோனை நம்ம ஃபிட் பண்ணணும். ஓகேவா? எல்லா கிளிப் ஸ்டோனையும் இப்படி தான் நம்ம வந்து இது பண்ணணும். கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து கிளிப் ஸ்டோன் நிற்கும். இந்த மாதிரி கொடுத்துட்டு கிளிப் ஸ்டோன் ஃப்ரெண்ட்ஸ் கிளிப் ஸ்டோனை நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஹோலுக்கும் ஸ்ட்ரைட்டாக கொடுத்து நீங்கள் கிளிப் ஸ்டோனை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீடியில் வெளியில் எடுத்து நார்மலாக நம்ம வந்து ஒரு செயின் கொடுக்கணும். ஒரு செயின் கொடுத்துட்டு அது பக்கத்தில் நம்ம கண்டிப்பாக லாக் ஸ்டிச் கொடுக்கணும். ஏன்னா லாக் ஸ்டிச் கொடுக்கலன்னா நிற்காத மாதிரி இருக்குது. அதை ஒட்டி ஒரு லென்த்தியாக ஒரு செயின், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், இந்த மாதிரி லோட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு four mm or three mm சென்டரில் வந்து சுகர் பீட், ஒரு ஜம்கி, இதே மாதிரி நமக்கு வந்து மூணு இது தேவைப்படுது. அந்த மூணையும் லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போது மூணையும் நம்ம வந்து போட்டுட்டு அதை ஒட்டி ஒரு லா ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், அப்படியே கிராஸாக கொண்டுட்டு வந்து ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின், அப்படியே ரிவர்ஸில் வாங்க. மறுபடியும் இந்த மூணையும் கொடுத்துட்டு அதை ஒட்டி ஒரு செயின், அப்புறமா அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் கொடுக்குறோம். ஒட்டி ஒரு செயின், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், மறுபடியும் கிராஸாக கொண்டுட்டு வந்து ஒரு லாங் செயின், ஒரு ஷார்ட் செயின், ஒட்டி ஒரு செயின், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். அதுக்கப்புறம் எப்பவும் மாதிரியே நாட் போட்டு முடிச்சுக்கோங்க. நான் இதை தான் ஃபுல்லாகவே அந்த ஸ்லீவ் ஒர்க்கில் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட நெக்கு இதுதான். அப்புறமா ஸ்லீவ் ஸ்லீவ் போர்ஷன் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன் இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், நெட் ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்கும்.
நெக் பேட்டர்ன் உங்களுக்கு நான் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெட் கிளாத்தை வச்சு புட்டா சேம் தான். பாருங்கள், நம்மளோட ஸ்லீவ் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பேபி பிங்க் கலர், அப்புறம் இந்த ப்ளூ, ரெட், க்ரீன்லேயே ரெண்டு ஷேட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.